யோசித்து பார்க்க வேண்டும், கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். சரி, விஷயத்திற்கு வருவோம். கிருஷ்ணர் மட்டும் எதனால் மகிழ்ச்சியை வந்து கொடுக்கிறார்? எதனால அவருடைய காரியங்களை வந்து கேட்கும் போது நமக்கு அவருக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கோம். அங்கு உபன்யாசம் செய்த சுகதேவரும் எந்த விதமான உலகாரியமான காரியங்களையும் ஈடுபடல. அவர் அப்பொழுது மட்டுமல்ல, எப்பொழுதுமே ஈடுபடுவதே கிடையாது. பாலை மட்டும் வாங்கி அழுகுவதுதான் அவருடைய வழக்கம். அந்த அளவுக்கு அவர் வந்து கிருஷ்ண பக்தி மட்டும் வந்து அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். சரி, எதனால அவருக்கு இந்த கிருஷ்ண பக்தி வந்து அந்த அளவுக்கு ஒரு இன்பத்தை கொடுக்குது? அதான் காரணம். என்ன காரணம்? இன்னைக்கு ஏறக்குறைய ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு பகவான் இந்த பூவுலகத்துல வந்து இறங்கி தன்னுடைய லீலைகளை வந்து நம்ம கண் முன்பு வந்து நடத்தி காண்பிக்கின்றார். பொதுவாக பகவத்கீதையில அவருக்கு எதற்காக வருகிறார் அப்படிங்கிற விஷயம் வந்து அவரே கூறுகிறார். அந்த ஸ்லோகத்தை மாணவர் பல நேரங்களில் சொல்லி சந்தோஷப்படுறாங்க. காம்படிஷன் வந்து மார்க்கெல்லாம் வந்து வாங்குறாங்க. என்ன ஸ்லோகம்? யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானி பவதி பாரத அவ்யுத்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானாம் சஜாமியகம். எப்பொழுதெல்லாம் வந்து இந்த பூவுலகத்துல வந்து தர்மத்துக்கு கிளானிகி ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் வந்து கிருஷ்ணர் இந்த பூவுலகத்துல தோன்றுகிறார், தோன்றி வந்து தர்மத்தை ஸ்தாபிக்கின்றார். உண்மை, கிருஷ்ணர் இந்த பூவுலகத்தில் தர்மத்தை ஸ்தாபிப்பதற்காக வருகின்றார். அங்க கிருஷ்ணர் தோன்றிய நேரத்தில் எதற்காக தோன்றுகிறார்? கம்சன் தலைமையில் உள்ள பல அரக்கர்கள் இந்த பூமண்டலத்துல இருந்து பலவிதமான அரக்கத்தனமான காரியங்களை செய்த காரணத்தால தன்னுடைய பக்தர்களை ரட்சிப்பதற்காக, பூமாதாவை காப்பாற்றுவதற்காக ஒரு பூவுலகத்துல தோன்றினார். அது ஒரு காரணம், உண்மையான காரணம், அது உண்மைதான். இருப்பினும் கிருஷ்ணர் இந்த பூவுலகத்துல தோன்றுவதற்கு அதை விட ஒரு உன்னதமான காரியம் வந்து இருக்கு. இந்த காரியம் இல்லைன்னு சொல்லல, இதற்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம் வந்து இருக்கு. அந்த காரியம் தான் இந்த காரியம். என்ன காரியம்? சிருண்வந்தி காயந்தி கிருணந்தி அபீக்ஷணக சுமரந்தி நந்தந்தி தமேகிதம் ஜனாக தாயேப பஷ்யந்தி அக்ஷிரேன தாவகம் பவப்பிரவாக பரமம் பதாம்புஜம். இந்த பூலகத்துல ஜீவன் இருக்கானே, இவனுக்கு இன்பம், பல பேருக்கு இன்பம்னா என்ன அப்படிங்கிற விஷயமே தெரியல. போக விஷயத்தை மாடுகளும் பன்றிகளும் நாய்களும் அனுபவிக்கக்கூடிய விஷயத்தை அனுபவித்திருக்க தான் இன்பத்தை அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறான். ஒரு நாய்க்கு தெருவுல கிடைக்கக்கூடிய உணவை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு தான் இன்பமா இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இது இன்பமா? கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கலாமா? நாயுடைய உணவை ஏசி ரூம்ல உட்கார்ந்து சாப்பிட்டதுனால உனக்கு இன்பம் கிடைச்சிருமா? நீ மனிதன் உயர்ந்தவன் என்றால் உனக்கு உயர்ந்த ஒரு உன்னதமான இன்பத்தெல்லாம் நீ வந்து அனுபவிக்க வேண்டும். சரி, முக்தியில இன்பம் கிடைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்றாங்க. ஆனா முக்தி எப்படி அடைவது அப்படிங்கிற உபாயம் வந்து தெரியவில்லை. முக்திக்கு பின்னால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயமும் வந்து அல்பவாதிகளுக்கு தெரியவில்லை.
விஷயம் என்னவென்றால், இந்த கிருஷ்ண கதைகளை நம்ம வந்து கேட்டோம் என்றால், இங்க குந்தி வந்து இந்த ஸ்லோகத்தை வந்து கூறுகிறார். என்ன கூறுகிறார்? சின்வந்தி காயந்தி கிருணந்தி அபீக்ஷணக சுமரந்தி நந்தந்தி தவேஹிதம் ஜனாக தயேவ பஷ்யந்தி அச்சிரேன தாவகம் பவப்பிரவோக பரமம் பதாமுஜம். இந்த கிருஷ்ணனுடைய லீலைகளை கேட்பவர்கள் மீண்டும் இந்த சம்சார கடலை வந்து பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பவப்பிரவாக பரமம் பதாமுஜம்ங்கிறார். பவப்பிரவாகம்னா என்ன அர்த்தம்? இது பயங்கரமான ஒரு கடல். இந்த பௌதிகமான கடலை பார்க்கும் போதே பயமா இருக்கு சில நேரத்துல நமக்கு அலையடிக்கிற கடலை. இந்த சம்சார கடல் இருக்கிற உங்க எல்லாருக்கும் இதோட எனக்கு என்னை விட உங்களுக்கு அனுபவம் இருக்கும். சரியான கடல், பெரிய கடல். அதுல ஒரு முறை உள்ளுக்கு நுழைந்தவர்களால வெளியில வரவே வந்து முடியாது. உறவினர்களால பிரச்சனை, அதால பிரச்சனை, மனைவியால பிரச்சனை, அரசாங்கத்தால பிரச்சனை, கட்சியால பிரச்சனை, வயோதிகத்தால பிரச்சனை, நோயால பிரச்சனை. அதுல மூழ்கி எந்திரிப்பது ரொம்ப கஷ்டம். ஆனா ஒரு பிறவில இதுல மூழ்கிறோமா? மீண்டும் மீண்டும் தெரிந்தே அந்த கடல்ல மூழ்கி கொண்டிருக்கிறோம். காரணம் அதுல இருந்து தப்பிக்கக்கூடிய வழிமுறை நமக்கு தெரியாது. தப்பிக்கக்கூடிய வழிமுறை இங்க சொல்லப்படுது. ஒரு ஆன்மீக குருவை நம்முடைய கப்பலுடைய தலைவனாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். சில பிரபுபாதர இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை வந்து நம்முடைய கப்பலாக தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும். அதுல இருந்து அந்த கிருஷ்ண கதையை வந்து கேட்க வேண்டும். இப்ப கிருஷ்ண கதை கேட்கும் போது ரொம்ப எளிமையான முறையில இந்த சம்சார கடலை நம்ம வந்து தாண்டுகிறோம். சரி, வெறும் சம்சார கடலை மட்டுமா தாண்டுகிறோம்? இந்த கிருஷ்ண கதை வந்து நமக்கு பெரிய பேரின்பத்தை வந்து கொடுக்குது. கிருஷ்ணனுடைய கதைகளை கேட்கும்போது ரொம்ப அற்புதமாக வந்து இருக்கின்றது. காரணம் என்ன? மீண்டும் விஷயத்திற்கு வருவோம். அதான் அடிப்படையான விஷயம். ஆனந்தமுள்ள ஒரு நபரால் உலகத்திற்கு ஆனந்தத்தை கொடுக்க முடியும். ஆனந்தமற்ற நபரால் மற்றவர்களுக்கு என்ன செய்ய முடியாது? ஆனந்தத்தை கொடுக்க முடியாது. It's fundamental basic. Krishnan மட்டும்தான் முழுமையான ஆனந்தம் உடையவர். ஆனந்தமயோ அவ்யாஷா. அவர் பௌதிகமான உடல்ல இல்ல, அவர் ஆன்மீக திருமேனியில வசிக்கின்றார். அவருடைய ஆன்மீக திருமேனியும் அவருடைய சொரூபமே ஆன்மீக சொரூபமாக, ஆனந்த சொரூபமாக திகழ்கின்றது. நம்மளுடைய சொரூபம் பௌதிக உலகத்துல நம்ம வாழக்கூடிய இந்த பௌதிக சரீரமானது துக்கமயமானது, இன்பமயமானதல்ல. தேவர்களுடைய சரீரங்கள் கூட இன்பமயமானவை வந்து கிடையாது. கிருஷ்ணர் முழுமையான முறையில ஆன்மீகமயமானவர். மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். மூன்று குணங்கள் சம்பந்தப்பட்டவரே வந்து கிடையாது இந்த பூ உலகத்துல. அதனால அவருடைய லீலைகளை அவர் வந்து நம்ம கண் முன்பு நிகழ்த்தி காண்பிப்பதற்காக வருகின்றார். அதான் தானே எதிர்காலத்துல நாம் வந்து அந்த லீலைகளை கேட்டு பயன்பெற முடியும். அந்த காரணத்துக்காக இந்த பூ உலகத்துக்கு இறங்கி வரார். சரி, இறங்கி வரும் பொழுது இரண்டு விதமான லீலைகள் வந்து நடைபெறுகிறது. இதுதான் விஷயம். ஒரு பக்கம் கிருஷ்ணனுடைய லீலைகளை பார்க்கும் பொழுது எப்படி தோன்றுது? நம்மளை மாதிரி ஒரு சாதாரணமான சிறுவன், இவங்க தேவையில்லாமல் அவரை போய் இறைவன் நினைச்சு கும்பிடுறார்.
யசோதைக்கு தேவகிக்கு மகனாக பிறந்தார். பிறந்த நேரத்திலேயே அவருடைய வீட்டுல பயங்கர கஷ்டம் தான். அவங்க அப்பாவுக்கு பயங்கரமான கஷ்டத்தை கொடுத்தார் வசுதேவருக்கு. சோதனை மேல் சோதனையை கொடுத்தார். அப்புறம் ஒரு நாள் மண்ணை சாப்பிட்டார். மற்ற மானிட சிசுக்களை போல அவரும் வந்து மழலை பேச்சுக்கெல்லாம் வந்து பேசினார். அப்புறம் வந்து மீண்டும் வந்து திரு அவர் வந்து துவாரகாவுக்கு சென்றார். திருமணம் செய்தார். திருமணம் செய்வதற்காக சிசுபாலன் கூட பல தேவையற்ற சண்டைகளை வந்து செய்தார். மீண்டும் அரசராக கொஞ்ச காலம் இருந்தார் துவாரகாவிற்கு. பெரிய அரசராக இருந்தார், அவ்வளவுதான். மகாத்மா காந்தியே அப்படிதான் சொல்றார். கிருஷ்ணர் யார் அப்படிங்கிற கேள்வி கேட்கும்போது அவர் இந்தியாவில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய அரசர் என்ற கருத்தோடு அவர் வந்து முடித்து விட்டார் இந்தியாவுடைய தேச தந்தையை. அதற்கு பின்பு பல பேர் என்ன கூறுறாங்க, அவர் செய்த சூழ்ச்சிகளுக்காக ஒரு வேடனால் வந்து கொல்லப்பட்டு செத்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் கிருஷ்ணனுடைய கதைகளை பேசுகிறார். பார்ப்பதற்கு அவருடைய லீலைகள் கிருதவான் கில கர்மானி அதி அதிமர் கூடக்கபட மானுஷக, மனிதனுடைய காரியங்களை போலவே வந்து இருக்கு. ஆனா ஸ்லோகத்துல மற்றொரு ஸ்லோகம் வாக்கியம் என்ன சொல்லுது, மற்றொரு வார்த்தை என்ன சொல்லுது, சப்தம் என்ன சொல்லுது? இல்லை இல்லை. மற்றொரு பக்கம் பார்க்கும் பொழுது அதிமர்த்தியானி பகவான். இந்த பக்கம் அவருடைய குழந்தைகளை போல இருந்தா கூட அதே நேரத்தில் அவர் செய்த சில விஷயங்கள்லாம் வந்து யாருமே செய்ய முடியாத அமானுஷ்யமான லீலைகள். உதாரணமாக பூதனாங்கிற அரக்கியை வந்து யாராலையுமே கொல்ல முடியாது. குழந்தையாக இருக்கும் போதே கொன்னார். சகடாசுரங்கிற அரக்கனை வந்து கொன்னார். கம்சனை பார்த்து ஈரேழு பதினான்கு உலகமும் நடுங்கியது. அந்த கம்சனை வந்து கொன்னார். ஏழு வயதிலேயே வந்து என்ன பண்ணார், கோவர்த்தன மலையை சுண்டு விரல்ல தூக்கினார். அது இடதுகை சுண்டு விரல்ல தூக்கி ஏழு நாட்கள் வந்து நின்னார். பிரம்மாவுக்கு வந்து ஆஹ் அறிவுரை கூறினார், இந்திரனுக்கு அறிவுரை கூறினார். கடைசியில் பகவத்கீதை யாராலும் வந்து வெல்ல முடியாத பகவத்கீதைங்கிற ஞானத்தை நமக்கு வந்து வழங்கினார். அப்படிலாம் பார்க்கும் பொழுது அவர் இறைவன் அமானுஷ்யமான ஒரு நபர் அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஆனா ஒரு பக்கம் பார்க்கும்போது சாதாரணமான நபரை போல தோற்றமளிக்குது. அப்படின்னா காரணம் கிருஷ்ண லீலை வந்து அமானுஷ்யமானது, சூக்ஷ்மமானது. எதனால சூக்ஷ்மமானது? முதல்ல கிருஷ்ணர் இறைவன். எப்படிப்பட்ட இறைவன்? தேவ தேவானாம், எல்லா தேவர்களுக்கும் அவர் தேவன். ஜெகத்பதி, எல்லா ஜெகத்துக்கும் அவர்தான் வந்து பதி, அவர்தான் பரமாத்மா. மூன்று விதமான புருஷர்களுக்கும் உதாரணமான புருஷன். இந்த பூலகத்துல பலவிதமான அவதாரங்களாக பகவான் தோன்றுகிறாரே, அந்த அவதாரங்களுக்கு காரணமான அவதாரி முழுமுதற் கடவுள். வெறும் அவதாரம் கூட வந்து கிடையாது. கிருஷ்ணஸ்து பகவான் சுயம். அதனால கண்டிப்பாக அவர் அதிமர்த்தியானி பகவான், எல்லோரையும் விட உயர்ந்தவர், சக்தி வாய்ந்தவர். அவர்தான் முழுமுதற் கடவுள், முழுமையான ஆனந்தம் உடையவர். அதுல எந்த விதமான சந்தேகமும் வந்து கிடையாது. அவருடைய லீலைகளை அதை வந்து நிரூபிக்குது. குழந்தை குழந்தையாக இருக்கக்கூடியவர் பூதனை வந்து அவரை கொல்வதற்காக தன்னுடைய ஸ்தனத்துல வந்து விஷத்தை வந்து தடவி கொண்டு வந்தாள். அந்த விஷத்தோடு அவருடைய ஸ்தனப்பாலை உதிரியது மட்டுமல்ல, அவளுக்கு மோட்சத்தை வந்து கொடுத்து அவளுக்கு ஆன்மீக உலகத்துல தன்னுடைய செவிலித்தாயாக மாற்றினார். நர்ஸ் என்று கூறுகிறோம்.
சரியா? எல்லாம் யாருமே செய்ய முடியாத காரியங்கள். ஏழு வயதுல கோவர்த்தன மலையை வந்து தூக்கி நிற்கிறார் பகவான். இதே உடல்ல சென்று ஒவ்வொரு குருவும் தட்சணை வந்து கேட்பாங்க, தன்னுடைய சிஷ்யனுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி கேட்பாங்க. சரியா? தட்சணை இப்படி வழங்கப்படும். ஒரு அரசனுடைய மகன் வந்து ஒரு குருட்ட போய் கல்வி கற்றானால் அவன் அரசனுடைய மகன் இளவரசன், குருவுக்கு ஏராளமான தனத்தை வந்து தட்சணையா கொடுப்பான். ஒரு பிராமண சிறுவன் போய் குருட்ட கதா என்ன பண்ணுவான்? ஏதோ அவனால முடிஞ்ச ஒரு விஷயத்தை பிச்சையை வாங்கி கொடுப்பான். சோ கிருஷ்ணரும் பலராமரும் எல்லோருக்கும் மேற்பட்ட இறுதியான இறைவன்கள் இருக்கிற விஷயம் தெரிஞ்சதுனால சாந்திபுனி முனி அவர்கிட்ட அவர்கிட்ட ஒரு தட்சணை வந்து கேட்டார். உண்மையிலே சாந்திபுனி முனி கூட கேட்கல. சாந்திபுனி முனி தன்னுடைய மனைவிட்ட போய் ஆலோசனை செஞ்சார். தன்னுடைய மனைவி ரொம்ப புத்திசாலித்தனமா என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த கிருஷ்ணனும் பலராமரும் உங்கள்கிட்ட படிக்கிறாங்களே, இவங்க ரெண்டு பேரும் சாதாரணமான சிறுவர்கள் இல்ல, முழுமுதற் கடவுள் அல்ல, இவர்கிட்ட யாருமே செய்ய முடியாத ஒரு வரத்தை வந்து கேட்போம், குருதட்சிணையை கேட்போம். என்ன குருதட்சிணை வந்து கேட்போம்? நமக்கு இருக்கிறதோ ஒரே மகன், அந்த மகன் வந்து இறந்து போயிட்டான். இறந்து போன நபரை இந்த பூலகத்துல யாராவது திருப்பி கொண்டு வர முடியுமா? யாராலையும் திருப்பி கொண்டு வர முடியாது. யாராலையும் திருப்பி கொண்டு வர முடியாது. சும்மா கற்பனையில பாடல வேணா பாடலாம், நான் இறந்து விட்டு பிறந்து விட்டேன்னு சொல்லி. நான் என்ன அர்த்தம்னா, நீ இறக்கலங்கிறது அர்த்தம். அதுதான் அர்த்தம். அதுல இறந்தவர் மீண்டும் பிறக்க முடியாது. இப்படிப்பட்ட பாடலை கேட்டு ரசிக்கக்கூடிய முட்டாள்கள் உள்ள உலகமாக இந்த உலகம் வந்து இருக்கு. அந்த பாட்டை எழுதுனவன் எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பான், அந்த பாட்டை நடிச்சவன் எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பான், அந்த பாட்டுல டைரக்ட் பண்ண டைரக்டர் எவ்வளவு பெரிய முட்டாளா இருப்பான், அந்த பாட்டுல கேட்கக்கூடிய மக்கள் எவ்வளவு முட்டாளா இருக்கணும் அந்த உலகத்துல. இதை கேட்டு யமராஜன் எப்படி சிரிப்பார்? காரணம் என்ன சப்தம் பயன்படுத்தப்படுது? ஜாதஸ்ய துருவோகி மிருத்யோ. துர்வக என்ற சமஸ்கிருத சப்தத்துடைய பொருள் என்ன? உறுதியான, நிச்சயமான. There is no other chance at all. ஒருத்தன் மரணம் அடைஞ்சா மரணம் அடைஞ்சதுதான், அதுக்கப்புறம் பழைக்கலாம் வர முடியாது. சரியா? அப்போ இந்த விஷயம் யாராலையும் மீண்டும் மரணம் அடைஞ்சவனை கொண்டு வர முடியாது, யாராலையும் கொண்டு வர முடியாது. பிரம்மாவால கொண்டு வர முடியாது, சிவனால கொண்டு வர முடியாது. அப்கோர்ஸ் தமிழ்நாட்டுல சிவபரம்பரையில ஒரு ஒரு கதை சொல்லப்படுது. என்ன கதை சொல்லப்படுது? மார்க்கண்டேயன் வந்து சிவலிங்கத்தை வந்து ஆலிங்கனம் செய்து தன்னுடைய மரணத்தை வந்து காப்பாற்றி கொண்டான்னு சொல்லப்படுது. அதுக்கு மீண்டும் வந்து வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் வேற விதமான விளக்கங்களையும் வந்து கொடுக்குறாங்க. உண்மையில மரணம் உண்மை. அப்போ இங்க என்ன நடக்கிறது? இவரை வந்து கேட்கிறாங்க, கிருஷ்ணனுடைய குருவாகிய சாந்தி முனிமுனி கேட்கிறார், என்னுடைய இறந்த மகனை வந்து கொண்டு வரணும் போது கிருஷ்ணன் பலராமன் சேர்ந்து என்ன பண்றாங்க? கடற்கரையில போய் வந்து சங்கு ஊதுறாங்க. உடனே கடலரசன் என்ன பண்றான்? இந்த குழந்தைய அவன் கடலுக்கு குளிக்க போயிருக்கிறான், தகாத நேரத்தில் குளிக்க போயிருக்கிறான். கடலரசன் உள்ள எடுத்து போயிட்டான். அதனால அந்த குழந்தையை வந்து கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க. இப்படி கிருஷ்ணர் தான் முழுமுதற் கடவுள்ங்கிறத பல விதமான முறையில வந்து நிரூபித்தார். சரியா?
ஆனா அதே நேரத்துல மற்றொரு விஷயத்துக்கு வருவோம். நம்ம பிரச்சாரம் பண்ண போகும்போது பல மக்கள் நம்மகிட்ட பல கேள்விகளை கேட்கிறார்களே, இல்லை இல்லையே உங்களுடைய கிருஷ்ணர் எங்களுடைய குழந்தைய மாதிரி மண் தின்னார், பொய் சொன்னார், பல நேரங்களில் கஷ்டப்பட்ட மாதிரி கூட தெரிகிறது. இதெல்லாம் வந்து எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, ஒரு ஒரு புறம் கிருஷ்ணனுடைய லீலைகள் அதிமர்த்தியானி பகவான், மற்றொரு பக்கம் வந்து கிருஷ்ணனுடைய லீலைகளை வந்து கொஞ்சம் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இனிமையானவை, எளிமையானவை, தன்னுடைய பக்தர்கள் கூட ஒரு குறிப்பிட்ட விதமான ரசப்பரிமாற்றத்திற்காக செய்யப்பட்டவை. அதில் பார்ப்பதற்கு வந்து சாதாரணமான லீலைகளை மாதிரி தோற்றமளிக்கும். எப்படி தோற்றமளிக்கும்? எதனால வந்து அவர் வந்து கோபிகளுடைய இல்லத்துல போய் வந்து வெண்ணையை வந்து களவாண்டு வந்து உண்கிறார்? அவர் உணவு இல்லாதவரா, அல்லது சாப்பாடு இல்லாதவரா, அல்லது ஏழை குழந்தையா, அல்லது பசி உள்ளவரா அப்படின்னா, இந்த மொத்த உலகத்திற்கே பிரம்மாண்டத்திற்கே தொடர்ச்சியாக உணவை வந்து கொடுக்கக்கூடியவர் அவர் தான். தானே இறைவன் தானே எல்லாமே வருகிறது நமக்கு. ஒரு நாள் வருதா, ரெண்டு நாள் வருதா? காற்று எத்தனை காலமா வந்து நம்ம வந்து காற்று அனுபவிக்கிறோம். மழை எத்தனை கோடிக்கணக்கான வருடங்களாக, இந்த கோடிக்கணக்கான வருடங்களாக மழையை வந்து அனுபவிக்கிறோம். பூ உலகத்துல தங்கத்தை அனுபவிக்கிறோம், செல்வத்தை அனுபவிக்கிறோம். இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? கிருஷ்ணனிலிருந்து வருகிறது. இப்ப அவருக்கு பசி என்று சொல்வது தவறு. அவருக்கு பசி இல்லை, நம்முடைய பசி அனைத்தையும் போக்கக்கூடியவர் அவர். நித்யானாம் நித்யோ நித்யானாம் சேதன சேதனானாம். அவர் தன்னுடைய பக்தர்கள்ல சில பக்தர்கள் அவருக்கு வாத்சல்ய பாவனையில, வாத்சல்ய பாவனைனா என்ன அர்த்தம்? ஒரு தாய் தன்னுடைய மகனுக்கு குழந்தைகளுக்கு எந்த ஒரு உணர்வோடு பால் ஊட்ட வேண்டும் என்று விருப்பப்படுவாளோ, உணவூட்ட வேண்டும் என்று விருப்பப்படுவாளோ, அந்த பாச உணர்வு என்ன அழைக்கப்படுகிறது? வாத்சல்யம் என்று அழைக்கப்படுகிறது. அன்பு என்பது ஒன்று. அந்த அன்பு பலவிதமான முறைகள்ல இந்த உலகத்துல வெளிப்படுகின்றது. சரியா? நண்பன் நண்பருக்கு கொடுக்கக்கூடியது அன்புதான். அந்த நண்பு வெளிப்படக்கூடிய முறை வந்து சக்கிய பாவம் என்று அழைக்கப்படுகிறது. பெற்றோர் நமக்கு கொடுக்கக்கூடிய அன்பு வந்து வாத்சல்ய பாவனை என்று அழைக்கப்படுகிறது. நம்முடைய மனைவியோ காதலியோ நம்ம மீது செலுத்தக்கூடிய அன்பு மனப்பான்மை மாதுரிய பாவம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு காதலன் காதலி மேல செலுத்தக்கூடிய ஒரு அன்பு மனப்பான்மை மாதுரிய பாவனை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பூ உலகத்துல இந்த உணர்வுகளை நாம் மனிதர்கள் நமக்கிடையில வந்து அனுபவிக்கின்றோம். அதுதான் மனித வாழ்க்கை. ஆனா அதுல பல குறைபாடுகள் வந்து இருக்கு. இதுல சுயநலம் கலந்துருக்கு. பெற்றோர் வந்து தன்னுடைய குழந்தைக்கு வந்து நல்லா பால் ஊட்டும் போது என்ன யோசிக்கிறாங்க? எதிர்காலத்துல இவன் ஐஏஎஸ் ஆபீசரா மாத்தி நம்மளை வந்து கார்ல கூட்டு போக மாட்டானா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த எண்ணம் கொஞ்சம் கலந்துருக்கிறது. அல்லது வெளிநாட்டுல வேலை பார்த்து நம்மளை வந்து பிளைட்ல பிளைட்ல கூட்டு போக மாட்டானா? குழந்தைக்கு பெற்றோருக்கு செலவு பண்ணும்போது என்ன எண்ணம் இருக்கு? அப்பா அந்த சொத்தை என் பேர்ல எழுதி வச்சிருவாரா, அண்ணன் பேர்ல எழுதி வச்சிருவாரா அப்படிங்கிற எண்ணம் வந்து இது கலந்துருக்குதா கலந்துருக்கு இல்லையா? கொஞ்சம் கலந்துருக்கு. மனைவிக்கு கூட அப்படி பய உணர்ச்சியோடு.
ஆனா கிருஷ்ணருக்கும் அவருடைய பக்தர்களுக்கும் இடையிலுள்ள இந்த பாவனையில் நடைபெறக்கூடிய இந்த அன்பு பரிமாற்றமானது இந்த பௌதிக கலக்கங்களுக்கு அப்பாற்பட்டது, தூய்மையானது, நல்ல ரொம்ப மகிழ்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது, பார்ப்பதற்கு எளிமையானது. சரியா? அந்த காரணத்தினால் கிருஷ்ணர் என்ன செய்கிறார்? இது போன்ற அன்பு பரிமாற்றங்களில் ஈடுபடுகிறார். கோபிகளுடைய இல்லங்கள்ல சென்று என்ன பண்றார்? அவர் வந்து வெண்ணையை வந்து திருடுகிறார், கோபிகளோடு நடனமாடுகிறார். அப்புறம் வந்து தன்னுடைய சகாக்களோடு அவர் என்ன செய்கிறார்? வேடிக்கையான முறையில பேசுகிறார், நண்பனுக்கு சேவையாற்றுகிறார். அர்ஜுனனுக்கு எப்படி சேவை வந்து ஆற்றினார்? அவனுடைய பார்த்தனுடைய தேரோட்டியாக, பார்த்த சாரதியாக வந்து சேவையாற்றினார். அப்ப இந்த இனிமையான கிருஷ்ணனுடைய அந்தரங்கமான லீலைகள், அவருடைய சுத்த பக்தரோடு நித்திய சகாக்களோடு செய்யக்கூடிய லீலைகளை வந்து நம்ம வந்து பார்த்து படித்துவிட்டு, ஓ கிருஷ்ணர் நம்மள மாதிரி சாதாரணமான நபர் நினைச்சிடக்கூடாது. சரியா? அதுக்கு மாறாக அந்த இடத்துல கிருஷ்ணருடைய அந்த எப்படிப்பட்ட குணத்தை வந்து பாராட்ட வேண்டும்? பக்தவத்சலகங்கிற குணத்தை வந்து பாராட்ட வேண்டும். தன்னுடைய பக்தனுக்காக பகவான் பார் எந்த ஒரு உயர்ந்த நிலையிலிருந்து கீழே இறங்கி வந்து எப்படி வந்து அன்பு பரிமாற்றத்துல செயல்படுகிறான்ங்கிற விஷயத்தை நம்ம வந்து பாராட்ட வேண்டும். பாராட்ட மட்டுமல்ல, அந்த லீலையை வந்து அனுபவிக்க வேண்டும், அதனுடைய சுவையை வந்து அனுபவிக்க வேண்டும். அந்த இடத்துல பக்தர்கள் எப்படி கிருஷ்ணனோடு உறவாடுகிறார்கள், கிருஷ்ணர் எப்படி வந்து தன்னுடைய பக்தர்களோடு உறவாடுகிறார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்து நம்ம வந்து அனுபவிக்க வேண்டும். கடைசியில் இரண்டு விஷயத்தை மட்டும் வந்து செய்து முடிக்கிறேன். இவ்வாறு கிருஷ்ணனுடைய லீலைகள் பல வகையில இனிமையானவை, பல ரசங்களை வெளிப்படுத்தக்கூடியவை. ஐந்து அடிப்படையான ரசங்கள், ஏழு இரண்டாம் தரமான ரசங்கள், ஹாஸ்ய ரசம், பயானக ரசம், எல்லா விதமான ரசங்களையும் வந்து வெளிப்படுத்தக்கூடியவை. மீண்டும் எங்க உபன்யாசத்தை ஆரம்பிச்சோமே அங்கே முடிவுக்கு கொண்டு வருவோம். மற்றொரு உதாரணத்தை சொல்லி வந்து முடிப்போம். அதற்கு முன்பு பிரபுபாதர் வந்து ஒரே நேரத்துல கிருஷ்ணர் அதிமர்த்தியானி பகவான், அதே நேரத்துல சாதாரணமான நிலைகள், சாதாரணமான விஷயங்களை போல விஷயங்களை செய்யக்கூடியவர் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் வந்து கொடுக்கிறார். என்ன உதாரணம் கொடுக்கிறார்? சில பிரபுபாதர் அவருடைய வாழ்க்கையில் அல்லது அவருடைய அவருடைய ஒரு சக அவருடைய ஒரு நண்பருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை பிரபுபாதர் வந்து கூறுகிறார். அவருடைய நண்பர் ஒரு டெல்லியில ஒரு பெரிய பதவியில இருந்தவர். அவருடைய அந்த துறையுடைய தலைவர், மிலிட்டரி டிபார்ட்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒரு பெரிய ஒரு ஆபீசர் வந்து இருந்தார், ஒரு பெரிய உயரதிகாரி வந்து இருந்தார். இந்த நண்பர் தன்னுடைய உயரதிகாரியை பார்ப்பதற்காக ஒரு நாள் வீட்டுக்கு போனார். அவருடைய வீட்டுக்கு போனார். பெரிய உயரதிகாரி, அவரை கண்டாலே டிபார்ட்மெண்டே வந்து நடுங்கும். பெரிய ஒரு மிலிட்டரி ஆபீசர், ஆயுத கலையில வல்லமை உடையவர், ரவுடிஸ்லாம் அவரை கண்டாலே நடுங்குவாங்க. பெரிய பெரிய மிலிட்டரி ஆபீசர்ஸே அவரை கண்டா நடுங்குவாங்க. அந்த அளவுக்கு பெரிய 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 மிலிட்டரி ஆபீசர், அவரால் பல எதிரிகளை வெல்ல முடியும். ஆஹ் அப்போ இவர் பய உணர்ச்சியோட தான் போறார். ஏன்னா அவர்கிட்ட கேட்காம அவருடைய வீட்டுக்கு போறோம், சரி அவசரமான ஒரு காரியம், என்ன செய்ய போறாரோ, நம்மளை திட்டிடுவாரோ அல்லது அடிச்சிருவாரோ அல்லது உதச்சிருவாரோ சுட்டுருவாரோன்னு பயத்துல தான் வீட்டுக்கு போறார். அங்க வீடு போனா வீடு சாத்தி இருக்குது. ஆஹ் வெளியில இருந்து கதவை தட்டி தட்டி பாக்குறார். அவர் ஆபீசரை பார்க்கவே முடியல. ஆபீசரும் எந்த விதமான பதிலும் கொடுக்கல. சரி, இவருக்கு ஒரு என்ன சந்தேகம், என்ன அவருக்கு என்ன உடம்பு சரியில்லையா, ஏன் இவ்வளவு கால நேரம் நான் ஏன் ஆபீசர் நமக்கு பதில் சொல்லலைன்னு சொல்லி இவர் என்ன பண்றார், ஜன்னல் வழியா எட்டு பாக்குறார் வீட்டுக்குள்ள. அங்க அவ்வளவு பெரிய ஆபீசர் என்ன பண்றார், அவருடைய பேரன் கூட விளையாடிட்டு இருக்கிறார். எப்படி விளையாடுறார்? இவர் வந்து நாலு நாள்ல வந்து ஒரு குதிரை மாதிரி நடக்கிறார். அவருடைய பேரன் அவருடைய முதுகுல உட்கார்ந்து என்ன பண்றான்? தாத்தா அங்க போய் இங்க போய் சொல்லி அவரை அடிக்கிறான். அதான் அன்பால் உயர்ந்தவர்கள் என்ன பண்றாங்க? தாழ்ந்த நிலைக்கு வருகின்றார்கள். அதுபோல கிருஷ்ணர் பக்த வத்சலக தன்னுடைய நிலையிலிருந்து அவருடைய பக்தனுக்காக அவர் என்ன பண்றார்? இறங்கி வருகிறார். அதனால அந்த லீலைகளை மேலோட்டமான முறையில பார்த்துட்டு கிருஷ்ணர் சாதாரண நபர் அப்படிங்கிற ஒரு முடிவிற்கு வந்து என்ன பண்ணிடக்கூடாது, வந்துவிட கூடாது. அதுக்கு மாறாக அந்த லீலைகளை படித்து இதுல கிருஷ்ணனுடைய பக்தவத்சல குணம் எவ்வாறு வெளிப்படுகிறது அப்படிங்கிறத ரசிக்கணும், அந்த லீலைகளை ரசிக்கணும். சரி, இறுதியான விஷயத்திற்கு வரும். அப்ப இந்த கிருஷ்ணனுடைய லீலைகளை இப்படி ரசிக்கும் போது நம்ம முதல்ல ஆரம்பிச்சோம், நம்ம எல்லாரும் ஆன்மீக பசி உள்ளவனாக இருக்கின்றோம், ஆன்மீக ஏக்கம் உள்ளவனாக இருக்கின்றோம் நம்ம சொன்னோம். இந்த பூ உலகத்துல மனித சமுதாயத்துக்கும் மிருக சமுதாயத்துக்கும் இடையில உள்ள வித்தியாசம் என்னன்னா, மனித சமுதாயத்துல நம்ம எல்லாம் குடும்பங்களாக வாழ்கிறோம். சரியா? மிருகங்கள் கூட குடும்பங்களாக வாழ்கின்றது. இருந்தா கூட அந்த குடும்பத்தில் உள்ள உறவினர்கள் மனித குடும்பத்தில் உள்ள உறவை மாதிரி ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு பரி ஒரு பரிமாற்றம் உள்ள ஒரு ஒரு உறவுகள் கிடையாது. இன்னைக்கு வந்து மனிதர்களும் மிருகங்கள் மாதிரி மாறிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது வேற ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன், அது வேற ஒரு விஷயம். குறைந்தபட்சம் அந்த காலத்துல உள்ள ஒரு உதாரணமான குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோமே. ஒரு மனிதன் கண்டிப்பா தாய் பாசிய தாய் பாசத்தை வந்து அனுபவிச்சிருப்பான். இன்னைக்கு அனுபவிக்க முடியாது. தாய் வந்து ஆபீஸ் போயிருக்காங்க, அது பெருமையா சொல்றாங்க. ஆஹ் மூன்று மாத குழந்தையை வந்து விட்டு விட்டு ஒரு இளம் பெண் இன்னைக்கு வந்து சமுதாயத்துல மிலிட்ரி ஆபீசரா போயிட்டாங்க, அல்லது வந்து ஏரோப்ளேன்ல பைலட்டாக வந்து போனாங்கன்னு சொல்லி இன்னைக்கு சமுதாயத்துல அது பெருமையா சொல்றாங்க. பெண்கள் எப்படி சம உரிமை பெற்றவர்களாக மாறிட்டாங்க பாருங்கன்னு சொல்லி. இது வந்து உண்மையில வெட்கப்பட்ட தலை குனிய வேண்டிய விஷயம். ஒரு குழந்தை என்பது குறைந்தபட்சம் ஒரு ஐந்து வயது வரை தாயுடைய கவனிப்புல இல்லைன்னா அந்த குழந்தை வந்து எதிர்காலத்துல ஒரு மனக்குறை உள்ள குழந்தையா தான் வளருவான். சரியா? உடல் குறை உள்ள குழந்தையாக வளருவான். ஐந்து வயது வரை அவனுக்கு வந்து தாய்ப்பால் தேவை, தாய்ப்பாசம் தேவை. இப்ப அந்த காலத்துல தாய்ப்பாசங்கிற சுகம் நமக்கு கிடைத்தது, தந்தை பாசங்கிற சுகம் வந்து கிடைத்தது. நம்முடைய தந்தை நமக்கு சொத்துலாம் சேர்த்து வைக்கல அந்த காலத்துல, ஆனா பாசத்தை வந்து கொடுத்தார். இன்னைக்குள்ள தந்தைக்கு பாசம் கொடுக்க நேரம் கிடையாது, துரதிருஷ்டவசமான சூழ்நிலை. அந்த காலத்துல உண்மையான நட்பு அப்படிங்கிற ஒரு சுகை வந்து நமக்கு கிடைத்தது. நமக்காக உயிரை விடக்கூடிய நண்பர்களாம் வந்து இருந்தாங்க. இருந்தாங்களா இல்லையா? தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல பார்க்கலாம். நீங்க திருக்கோவிலூர் போனீங்கன்னா அங்க ஒரு பாறை இருக்கும், ஒரு வட்டப்பாறை. அந்த பாறையில ஒரு ரிஷி வந்து உயிரை விட்டார். எதுக்காக உயிரை விட்டாருன்னா, அவருடைய நண்பன் வந்து மோட்சத்துக்காக காசிக்கு போயிடுவார். அவருடைய நண்பனுக்காக அங்கேயே உட்கார்ந்து சாப்பிடாம வந்து உயிரை விட்டாருன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு உண்மையான நண்பர்கள் அந்த காலத்துல இருந்திருக்காங்க. பல கதைகள் அந்த மாதிரி பார்க்கலாம். அப்புறம் மனைவி பாசம் கிடைத்தது. இன்னைக்கு மனைவி பாசம் கிடைக்காது, கணவன் பாசம் கண்டிப்பாக கிடைக்காது. நம்மகிட்ட குழந்தைகிட்ட நம்ம நம்ம பாசத்தை எதிர்பார்க்கவும் முடியாது. அந்த காலத்துல உள்ள குழந்தைகள் பெற்றோர் மேல உண்மையான பாசம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அப்படிதானே?
ஸோ இந்த உறவுகள்ல ஒரு இன்பத்தை வந்து நம்ம வந்து அனுபவிக்கிறோம். மீண்டும் நான் சொன்னேன், அந்த உறவுகள்ல சில குறைபாடுகள் இருக்கு. ஆனா கிருஷ்ணருக்கும் நமக்கும் இடையில ஒரு உறவுல நம்ம ஒரு சுகத்தை அனுபவிப்போமே, அந்த சுகத்துல என்ன இருக்காது, கொஞ்சம் கூட பௌதிக குறைபாடுகள் வந்து இருக்காது. சரியா? இன்னும் ரெண்டு குணங்கள் இருக்கு, அந்த குணத்தை மட்டும் விளக்குறேன். இந்த உறவுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து சுகம் வந்து கிடைக்கும். காலம் போக போக அந்த சுகம் வந்து குறைய ஆரம்பிக்கும். முதல்ல கணவன் மனைவி காதலரா இருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப சுகமுள்ள ஒரு உறவு இருக்கும். காலம் செல்ல செல்ல இவருடைய சுயநலம் அவங்களுக்கு புரியும், அவருடைய சுயநலம் இவங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இவர் இப்படிதாங்க அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரும், இவா இப்படிதான் அப்படிங்கிற எண்ணம் இவருக்கு வரும். உறவுகள் பிரிய ஆரம்பிக்குது, சந்தோஷம் குறைய ஆரம்பிக்குது. இயல்பு உலகத்துல நம்ம மனித குறைபாடுகளை வெளிப்படுத்திக்கிறோம், அப்படிதானே? எல்லா உறவுகளுமே இப்படி காலம் செல்ல செல்ல போக போக கச கசந்த ஒரு கசக்கக்கூடிய ஒரு அனுபவங்களா தான் இருக்கும். சரி, ஆஹ் இப்ப நீங்க ஒரு உதாரணம் சொல்லலாம். இல்ல பிரபு, சில நபர்களுடைய உறவுகள் கடைசி வரைக்கும் கசக்கவே இல்லை, உண்மையான கணவன் மனைவியா வாழ்ந்தாங்க. இப்ப கூட சில உதாரணங்கள் இருக்கு. அப்படி ஈரோட்ல ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னால ஒரு பாட்டி வந்து இறந்தாங்க. அவங்களுக்கு வயசு தொண்ணூத்தஞ்சு. இல்ல ஒரு தாத்தா இறந்தார், அவருக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு. அந்த தாத்தா இறந்த பிரிவு தாங்காம பாட்டி அன்னைக்கே இறந்துட்டாங்க. அப்படின்னா அந்த தாத்தாவும் பாட்டியும் தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் உண்மையான கணவன் மனைவியா வாழ்ந்திருக்கிறாங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு அப்படிலாம் யார் இருக்க போறா? உண்மையான கணவன் மனைவியா வாழ்ந்திருக்கிறாங்க. பாட்டி தாத்தாவுடைய பிரிவு அவங்க தாங்க முடியும். Now my point, உண்மையிலே நம்ம அப்படி ஒரு உணர்வோடு வாழ்ந்தா கூட அது தொடராது. காலம் வந்து நம்மளை என்ன பண்ணிடும், பிரித்து செல்லும். இப்ப இந்த கிருஷ்ணன் மீது உள்ள நம்முடைய உறவிற்கு வருவோம். கிருஷ்ணன் மீது உள்ள உறவுல இந்த குறைபாடுகள் எதுவுமே கிடையாது. கிருஷ்ணர் கூட நம்ம உருவாக்கக்கூடிய உறவுகள் இந்த சுயநலம் கலந்த உறவுகள் கிடையாது. காலம் செல்ல செல்ல அதுல உள்ள இன்பங்கள் வந்து அதிகரிக்கும், குறையாகி குறையவே வந்து செய்யாது. மற்றொன்று, இந்த கிருஷ்ணருக்கும் நமக்கு இடையில உள்ள உறவை வந்து காலத்தால் என்ன செய்ய முடியாது, அழிக்க முடியாது. அடுத்த பிறவியில மீண்டும் கிருஷ்ண பக்தனாகவே பிறப்போம், மீண்டும் இந்த பக்தியை வந்து அதிகரிப்போம். அதனாலதான் இந்த கிருஷ்ணலீலை மட்டும்தான் நம்ம நினைக்கக்கூடிய அந்த உன்னதமான இன்பத்தை வந்து கொடுக்கக்கூடிய லீலை. மற்ற விஷயங்கள் எதுவுமே வந்து இன்பத்தை வந்து கொடுக்காது. சரி, அதனால நம்ம என்ன செய்ய வேண்டும்? முடிவு, இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் அந்த கிருஷ்ண பக்தி சுவையை வந்து இந்த சமுதாயத்திற்கு வந்து கொடுக்கின்றது. அவருடைய நாமத்தை நமக்கு வந்து கொடுக்கின்றது. இன்னைக்கு காலையிலே அவருடைய தரிசனத்தை வந்து பார்த்தோம், அழகான தரிசனத்தை. அவருக்கு கொடுக்கப்பட்ட பிரசாதம், அவருக்கு கொடுக்கப்பட்ட நைவேத்தியம் பிரசாதமாக நமக்கு கிடைக்கும். இது போன்ற அவர் சம்பந்தமான கதைகள் நமக்கு கிடைக்குது. சில புரோபாதர் வந்து இந்த மொத்த பாகவதத்திற்கே உரை எழுதி நமக்கு வழங்கி இருக்கிறார். தமிழ் மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் நம்ம என்ன செய்ய வேண்டும்? மனித வாழ்க்கையில இதற்குரிய காலத்தை வந்து ஒதுக்கி இதுதான் நம்முடைய இறுதியான குறிக்கோள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நம்ம வந்து வருகை தந்து பகவானுடைய நாமத்தை வந்து நம்ம வந்து ஜெபிக்க பழக வேண்டும். கிருஷ்ணனுடைய கதைகளை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ண பக்தி சேவைகளில் ஈடுபட வேண்டும். கிருஷ்ணனுடைய உறவை வந்து நமக்கு வந்து அதிகரித்து கொண்டே வந்து செல்ல வேண்டும். செல்லும் போது நம்ம வந்து என்ன செய்ய முடியும்? நம்மளால வந்து இன்பமானவர்களாக மாற முடியும். இல்லாவிட்டால் நம்மளால இன்பமானவர்களாக மாற முடியாது. இல்லை, அனைவருக்கும் வரவேற்புகள். மீண்டும் இன்றைக்கு விசேஷமான நிகழ்ச்சியில ஆஹ் இங்க இன்னும் மீண்டும் இன்றைக்கு இந்த இன்று முழுவதும் பல நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. அதனால இந்த உபன்யாசத்தை இதோடு வந்து முடித்துக் கொள்கிறோம். மீண்டும் மற்றொரு உபன்யாசம் இரவு பத்து மணிக்கு வந்து நடைபெறும். இடையில பல நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. அந்த நிகழ்வுகளில் கலந்து பயன்பெறும்படி பணிவான முறையில வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ பிரபுபாத கி ஜெய். கிருஷ்ண ஜென்ம ஜென்மாஷ்டமி மகா உற்சவ கி தாய் கௌர பிரமணந்தே. கேள்விகள் இருக்கா? இல்லையா?
Sri Akincana Krishna Prabhu ki
அறிவிப்பார்.
Mic off, mic off, mic off, mic off.